இன்று காலையிலிருந்து சென்னையில் மழை பெய்கிறது. நான் இங்கே வந்தவுடன் முதலிடம் மழையாக பெய்யும் என்ற நம்பிக்கை எனக்கு வந்துள்ளது.
The government has generously given us incentives on our commitment to employ at least fifty percent of women and five percent of employees from the L G B T Q I and people with disabilities community.
சமத்துவத்தை போற்றிய வள்ளுவரும் கணியன் பூங்குன்றனாரும் பிறந்த மண்ணுக்கு வந்திருக்கிறீர்கள். பல வரலாற்று பெருமைகளையும் புகழையும் கொண்ட தமிழ்நாட்டுக்கு வருகை தந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். இந்த மாநிலத்துடைய முதலமைச்சராக மட்டுமின்றி உங்கள் சகோதரனா வருக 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 என நான் வரவேற்கிறேன்.
இது வந்து Manual wheelchair. நம்ம எப்படி ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதே மாதிரி Manual wheelchair. But இது வந்து வீட்டில் இருக்கும்போது இது மெயினாக ஃபிசிக்கலி ஹேண்டிகேப் இருக்கிறவங்களுக்கு மட்டும், டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு மட்டும்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நான் நார்மலாக உள்ள வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி இதுவும் யூஸ் பண்ண, இதே வெளியே மால் இந்த மாதிரி போகிறதுக்கு வந்து இதை வந்து அட்டாச் பண்ணிட்டோம்னா இது வந்து ஒரு எலக்ட்ரிக் பைக்காவோ ஸ்கூட்டரோ கன்வெர்ட் ஆயிரும். அவ்வளோதான். நம்ம இதை வச்சு நம்ம இதை அட்டாச் பண்ணுறதுக்கு ரெண்டு செகண்ட் ஆகும். அவ்வளோதான். இப்படி பண்ணோம்னா அட்டாச் அட்டாச்மெண்ட் முடிஞ்சிருச்சு. இது ஒன் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒன் லேக் வரும். அவ்வளோ ஒன் லேக்கு. இப்படி அட்டாச் பண்ணிட்டு நீங்கள், இது பேட்டரி பவர்டு, இங்கே தான் பேட்டரி இருக்குது. ஸோ அட்டாச் பண்ணிட்டு நீங்கள் வண்டி மாதிரி ஓட்டலாம். ஆஸ் யூஷுவல் பைக், பைக்கில் இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸும், ஹார்னு, லைட்டு எல்லாமே இருக்கும். நீங்கள் ஆஸ் யூஷுவலாக பைக் மாதிரி ஓட்டுவீங்க. இது ரிவர்ஸும் இருக்குது இதில். இது ரிவர்ஸாக இருக்கு. இது வந்து சென்னை பேஸ்டு கம்பெனி. சென்னையில் மட்டும்தான், சென்னை பேஸ்டு கம்பெனி. சென்னையில் தான் மேனுஃபேக்சரிங்கு. இங்கே இங்கே ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் வந்து ப்ரொடக்ஷன் பிளான்ட் இருக்கு. அங்கே நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வெறும் நியோ மோஷன் சொல்லிட்டு, நாங்கள் வந்து நியோ மோஷன் கம்பெனி. கம்பெனி வந்து வந்து incubated with I I T Madras. But எங்களோட ஓன் ஃபேக்ட்ரி வந்து, அதாவது வெளியே செப்பரேட் ஃபேக்ட்ரி வந்து ரெட் ஹில்ஸ் பக்கம் இருக்கு. அது கான்டாக்ட் நம்பர் நியோ மோஷன் நீங்க நெட்ல அடிச்சா வந்துடும். நாங்கள் ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ ஆல் ஓவர் இந்தியாவில் நாங்கள் டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்கிறோம். Four thousand five hundred already sale பண்ணியாச்சு. தமிழ்நாட்டில் மட்டும், அதாவது சென்னையில் மட்டுமே ஃபோர் ஹண்ட்ரட் கஸ்டமர் எனக்கு எங்களுக்கு இருக்காங்க. So around thirty to forty people இந்த வண்டியை வச்சுட்டு ஜொமோட்டோவில் ஃபுட் டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பே இதுதான் பேட்டரி. பேட்டரி வந்து தனியாக நீங்கள் இப்படி ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டு இது நீங்கள் எப்படியும் நார்மலாக எப்படி நம்ம ஃபோன் சார்ஜ் ஏற்றுறோமோ அதே மாதிரி தான் இதுக்கான செப்பரேட் சார்ஜர் என்கிட்ட இருக்குது, அதை நான் கொடுப்பேன். ஸோ பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா பர் சார்ஜ் வந்து three to four kilo four hours ஆகும். அந்த த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். ஸோ அதோட கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா twenty five kilometre twenty five kilometre வந்து ரேஞ்சு. இது வந்து இந்த பேட்டரிக்கு. இதோட அட்வான்ஸ்டு வெர்ஷன் வந்து இப்போ நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா பர் சார்ஜுக்கு வந்து ஃபிஃப்டி கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து போகும். ரேட்டு வந்து நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். நான் வந்து ப்ரொடக்ஷன் பார்த்துக்கிறாங்க. ஸோ சேல்ஸ் டீம் மெம்பர்ஸும் இருக்காங்க. அவங்க வந்து அப்ராக்சிமேட் இன்வாய்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ இது அரௌண்ட் ஒன் லேக் வரும். Around one lakh according to the கஸ்டமரோட ரெக்யர்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, அதோட அவங்கள மெஷர்மெண்ட் எடுத்து நாங்கள் பண்ணுவோம். அவங்க ஒவ்வொருத்தரோட கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி பார்ட்ஸ் தேவைப்படும். அப்போ வந்து கொஞ்சம் ப்ரைஸ் டிவியேஷன் வரும்.
வெயிட் எல்லாத்தையும் பார்த்து தான் நீங்கள்
எல்லாமே கால்குலேட் பண்ணி தான் அசஸ்மெண்ட் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து கொடுக்க ஆரம்பிப்போம், ப்ராடக்டே எடுப்போம்.
ப்ராடக்ட்டே தயாரிக்க.
ஆமாம், ஓகே, thanks.